இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பில் சஜித் பிரேமதாசாவின் திட்டம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவிப்பு. பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தத்தால் நோய்வாய்ப்படும் புலமை பரிசில் மாணவர்கள், வைத்திய நிபுணர்கள் எச்சரிக்கை. மக்களின் விருப்புக்கு மாறாக ஒருபோதும் செயற்பட மாட்டோம், தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் கலையரசன் பதில். ஆறு மாதங்கள் மட்டுமே அனுரவால் ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும், கிருணிகா எதிர்வுகூறல். இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஐ தோவாலை சந்தித்த மலையக தமிழ் பிரதிநிதிகள். மத்திய வங்கியின் ஆளுநர் ரணிலின் ஊதுகுழலாக செயற்படுகிறார், குற்றம் சுமத்தும் தேசிய மக்கள் சக்தி. திரும்பியும் பார்க்காத சிங்கள மக்கள், சரத் பொன்சேகாவுக்கு ஏற்பட்டுள்ள நிலை. மன்னார் நீதிமன்றம் மீதான தாக்குதல், பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு அடையாளம் காணப்பட்ட குற்றவாளிகள். அறுபத்தி ஐந்து பிரதிநிதிகள் சர்வஜன அதிகாரத்துடன் ஒப்பந்தம். புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் வரை பதிமூன்றாவது திருத்தம் உட்பட தற்போதைய அரசியலமைப்பு முழுமையாக நடைமுறைப்படுத்த தாம் உறுதி பூண்டுள்ளோம். அரசியலமைப்பு மூலம் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை ஜனாதிபதியால் ஒருதலை பட்சமாக மீண்டும் பொறுப்பெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்பதுடன் மாகாண மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளை வலுப்படுத்தி மாகாண சபைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சகலருக்கும் வெற்றி என்ற தலைப்பில் நேற்று வெளியிடப்பட்ட வைக்கப்பட்ட சஜித்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஜனநாயகம் மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துதல் என்ற உபதலைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் வருமாறு: எந்த வகையிலும் இனவாதம், தீவிரவாதம் அல்லது பிரிவினைவாதம் ஊக்குவிக்கப்படாது. ஒவ்வொரு குடிமகனும் இனம், மதம், சாதி, வர்க்கம் அல்லது பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் சட்டத்தின் கீழ் சமனாக நடத்தப்படுவார். இலங்கையின் தற்போதைய அரசியலமைப்பின் கீழ் தேவையான முறையில் மும்மொழி கொள்கை நடைமுறைப்படுத்துவோம். பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது அனைத்து நிறுவனங்களிலும் பெண்கள் மற்றும் இளைஞர்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு சட்டத்தை உருவாக்குவோம். மத தலைவர்கள், பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்கள் ஆகியோரிடமிருந்து முறையாக கருத்துக்களை பெற்று தற்போதைய அரசியலமைப்பை மாற்றி புதிய அரசியலமைப்பை உருவாக்க ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் கூட்டணி அர்ப்பணிப்புடன் உள்ளது. இந்த செயல்முறையில் எமது கொள்கை என்னவென்றால், தற்போதைய அரசியல் முறையை ஒரே நாட்டுக்குள் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் அடிப்படையில் அதிகபட்ச அதிகார பகிர்வுடன் கூடிய பாராளுமன்ற முறைமைக்கு மாற்றுவதாகும். முடிவெடுக்கும் செயல்முறையில் குடிமக்களை செயலில் ஈடுபடுத்த கிராம அரசு மற்றும் நகர அரசு எனப்படும் சமூக அடிப்படையிலான ஜனநாயக நிறுவனங்கள் உருவாக்கப்படும். புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் வரை பதிமூன்றாவது திருத்தம் உட்பட தற்போதைய அரசியலமைப்பு முழுமையாக நடைமுறைப்படுத்த நாம் உறுதி பூண்டுள்ளோம்.
அரசியலமைப்பு மூலம் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை ஜனாதிபதியினால் ஒருதலை பட்சமாக மீண்டும் பொறுப்பெடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது என்பதுடன் மாகாண மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளை வலுப்படுத்தி மாகாண சபைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவோம். தேசிய அரசு நிறுவப்படும் பட்சத்தில் அமைச்சர், பிரதி அமைச்சர், இராஜாங்க அமைச்சர் பதவிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு பாராளுமன்றத்துக்கு ஆற்றலை வழங்கும் அரசமைப்பு ஏற்பாடுகள் ரத்து செய்யப்படும். தேசிய அரசு நிறுவப்பட்டாலும் அமைச்சர்களின் எண்ணிக்கை தொடர்பிலான வரையறைகள் ஏற்புடையதாக இருக்கும். ஆறு மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும். மேலும் அதிகபட்ச நிதித்திறன் மற்றும் செயல்திறனுடன் மாகாண சபைகள் செயற்படுவதை உறுதி செய்ய விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகம் ஆகியவை வலுப்படுத்தப்பட்டு அவற்றின் நோக்கங்களில் திறம்பட செயற்பட நடவடிக்கை எடுக்கப்படும். இடம்பெயர்ந்தவர்களை மீள்குடியேற்ற வசதிகளை வழங்குவோம். பாதுகாப்பு தேவைகளுக்கு தேவையற்ற அனைத்து நிலங்களும் தாமதமின்றி அவற்றின் உரிமையாளர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும். அரசு ஆதரவுடன் மக்கள் தொகை மாற்றங்கள் செய்யப்படாத கொள்கைகள் தொடர்ந்து கடைபிடிக்கப்படும். மோதல்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் புனரமைப்பு மற்றும் மேம்பாட்டுக்காக முதலீடு செய்ய விசேட சலுகைகள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்படும். உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், சமூக மேம்பாட்டு பணி மற்றும் நிலைபெறு பொருளாதார வளர்ச்சி ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை மீண்டும் கட்டமைக்கவும் அபிவிருத்தி செய்யவும் நாம் கொண்டுள்ள அர்ப்பணிப்பை உறுதி செய்வதற்கு ஒரு சர்வதேச ஒத்துழைப்பு மாநாட்டை ஏற்பாடு செய்வோம். சட்டவிரோதமாக தள்ளி போடப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைவாக நடத்த தேவையான சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளை எடுக்கவும், நீதித்துறை நிர்வாகத்தில் நிறைவேற்று அதிகாரத்தின் தலையீட்டை தடுக்க சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்வதுடன் நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் செயல்திறனை நிறுவ தேவையான சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்வோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கும் பிள்ளைகளுக்கு சில பெற்றோர்கள் கொடுக்கும் அழுத்தங்களினால் அவர்கள் பல நோய்களுக்கு ஆளாகியுள்ளதாக ரிட்ஜ்வே வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் வைத்தியர் டிபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் புலமை பரிசில் பரீட்சை காரணமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் அழுத்தங்களால் வயிற்று வலி, வாந்தி, தலைவலி, சரியான உடல் உழைப்பு இல்லாமை போன்ற பல உபாதைகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக நிபுணர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் ஒவ்வொரு வைத்தியசாலையில் இருந்தும் பல நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகள் பதிவாகியுள்ளதாக வைத்தியர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளின் மனநிலையை பாதிக்காமல் அவர்களின் கல்விக்கு ஆதரவாக பெற்றோர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குழந்தைகளை சுதந்திரமாக படிக்க அனுமதிக்குமாறு பெற்றோர்களிடம் மருத்துவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானம் எட்டப்படவில்லை என தெரிவித்த தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யும் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் பொது வேட்பாளர் தொடர்பில் மக்களின் கருத்துக்கேற்ப செயற்படுவோம் என தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் முதலாம் தேதி இடம்பெறும் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அத்தீர்மானம் மக்களின் கருத்துக்கமையவே எடுக்கப்படும். அத்தோடு தமிழ் மக்களின் அபிலாசைகளை புரிந்து கொண்டு செயற்படக்கூடிய பிரதான வேட்பாளர்களுடன் பேசி வருகின்றோம்.
இவர்களில் யார் அவற்றை தீர்த்து வைக்கக்கூடிய அல்லது நல்ல செய்தியினை சொல்கிறார்களோ அவரையே நாம் தெரிவு செய்ய வேண்டும். பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கும் தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினராக இருக்கிற அரியநேத்திரனை நான் மதிக்கின்றவன். ஆனாலும் அவர் தொடர்பிலான மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த கால அனுபவங்களையும் அம்பாறை மாவட்ட மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட அநீதிகளையும் கவனத்தில் கொண்டு நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என கட்சி தீர்மானிக்கிறதோ அவருக்கே மக்கள் வாக்களிக்க எதிர்பார்த்திருக்கின்றனர் என்றார். எதுவாக இருப்பினும் மக்களின் எதிர்பார்ப்புக்கு மாறாக கட்சி செயற்படாது என உறுதியாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றால் ஆறு மாதங்கள் மாத்திரமே ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மீர்கம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க எப்படியாவது நாட்டின் ஜனாதிபதியானால் அதிகபட்சமாக ஆறு மாதங்கள் ஜனாதிபதி பதவியை வகிக்க முடியும். கோட்டபய ராஜபக்ச அதிகமாக இரண்டு வருடங்கள் ஜனாதிபதியாக பதவி வகிப்பார் என நான் அப்போதே கூறினேன். அதுவே உண்மையானது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசா எந்த தவறும் செய்யாத மிக சுத்தமான அரசியல்வாதி என அவர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கும் இலங்கையின் தமிழ் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றது. இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், அமைச்சர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான், பாராளுமன்ற உறுப்பினர் மருதபாண்டி ராமேஸ்வரன், கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார், தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துதல் மற்றும் சமூக பொருளாதார விடயங்கள் மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. மேலும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானால் நினைவுச் சின்னம் ஒன்றும் வழங்கி வைக்கப்பட்டது. தமிழர் விடுதலை கூட்டணியின் தெரிவு தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்று வரும் நிலையில் தன்னை தலைவராக அருண் தம்பிமுத்து கூறுவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என தமிழர் விடுதலை கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினரும் மகளிர் பேரவை செயலாளருமான சூரியமூர்த்தி சூரிய பிரதீபா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
பொது வேட்பாளர் பற்றிய ஆதரிப்பு பற்றியது. அதாவது நான் தனிப்பட்ட சூரிய பிரதீபாவாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இது உண்மையிலேயே மிக ஒரு நல்ல ஒரு சமிஞ்ஞையாக நான் பார்க்கின்றேன். ஏனெனில் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரே தலைப்பு தலைமையின் கீழ் செயற்பட முன்வந்திருப்பதே எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு வெற்றியாகும். எனவே இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த ஒரு பேரின் பின்னால் தமிழர் அனைவரும் ஒன்றாக நிற்பது மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். எனவே நானும் அதனை ஆதரிக்கின்றேன். இங்கு நான் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தினை பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம், தமிழர் விடுதலை கூட்டணி சமீபத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியின் உறுப்பினர்கள் அல்லது மத்திய குழு உறுப்பினர்கள் என்று ஒரு புதிய நிர்வாகத்தினர் தங்களை தாங்களே தெரிவு செய்து கொண்டு கட்சியில் உட்புக எண்ணி அவர்கள் சில செயற்பாடுகளில் இறங்கிய போது அவர்களுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றோம். அந்த வழக்கு தொடுத்திருக்கின்றவரில் ஒருவரான திரு அருண்மொழிவர்மன் அருண் தம்பிமுத்து அவர்கள் சமீப சமீப காலமாக சில பத்திரிகையாளர் மீட்டிங்கையோ அல்லது ஒரு சில சந்திப்புகளையோ அல்லது அறிக்கைகளையோ விடுகின்ற பொழுது தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் என என தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு சில அறிக்கைகளை விடுவதனை நாங்கள் தமிழர் விடுதலை கூட்டணியின் அங்கீகரிக்கப்பட்ட மத்திய குழு உறுப்பினர்களும் ஏனைய உறுப்பினர்களும் அவதானித்து வருகின்ற வந்த ஒரு நிலையில் கட்சியினுடைய தீர்மானமாக நாங்கள் எடுத்து இன்று இந்த பத்திரிகையாளர் அதாவது இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து இதை நான் கண்டாயம் சொல்லணும் என்று முன் வந்திருக்கிறோம். ஏனென்றால் அருண் தம்பிமுத்து அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட கருத்தாக எதனையும் தெரிவிக்கலாமே அன்றி எங்கும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் என்று தன்னை அடையாளப்படுத்தி எங்குமே அவர் எந்த ஒரு அறிக்கையும் விடுவதற்கான அனுமதி இல்லை. அவ்வாறு அவர் செய்வது நீதிமன்றத்தினை அவம அவமதிப்பதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் இங்கே பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கட்சி வந்து இவர்களுடைய நியமனங்கள் பிழை என்று சொல்லி வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த நான்கு மாதங்களாக வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அவ்வாறாக அவர் அந்த பெயரை பாவிப்பது மிக தவறானதாகும். எனவே இதனை நாங்கள் ஏனைய கட்சிகளின் தலைவர்களுக்கும் கட்சி கட்சியினுடைய மேன்மை தங்கிய உறுப்பினர்களுக்கும் அதே போன்று உயர்ஸ்தானிகர்கள் பத்திரிகையாளர்கள் போன்ற அனைவருக்கும் இதனை நாங்கள் கட்டாயம் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இன்று இந்த விடயத்தினை இங்கே கூற வேண்டும் என்று எங்களுடைய மத்திய குழு தீர்மானித்ததற்கு அமைவாக இந்த தகவலை இன்று நான் இங்கே வெளியிடுகின்றேன்.
மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை திருப்திப்படுத்துவதற்காக பொருளாதாரம் தொடர்பில் சில அறிக்கைகளை வெளியிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் சபை உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் மத்திய வங்கி ஆளுநர் ஒரு கலாநிதி மற்றும் துறைசார் நிபுணர் என்ற வகையில் அரசியல்வாதிகள் விரும்பும் வகையில் அறிக்கைகளை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் கீழ் தற்போது நடைமுறையில் உள்ள சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இருந்து நாடு விலகினால் பின்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என நந்தலால் வீரசிங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஜயதிஸ்ஸ இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கடந்த காலங்களிலும் இதுபோன்ற மத்திய வங்கி ஆளுநர்கள் இருந்ததாக குறிப்பிட்ட ஜயதிஸ்ஸ பொருளாதார திவால் நிலைமை தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் ஆளுநர் ஒருவர் தண்டிக்கப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு காலத்தில் யுத்த வெற்றி வீரனாக சிங்கள மக்களால் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட சரத் பொன்சேகா இன்று அந்த மக்களை வெறுத்து ஒதுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதியாகி பின்னர் மக்களின் எதிர்ப்பால் அந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தப்பி ஓடினாரோ அதே நிலைதான் இன்று சரத் பொன்சேகாவுக்கும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக இருந்த அவர் தனக்கு ஜனாதிபதி வேட்பாளர் பதவி தரவில்லை என தெரிவித்து சுயேட்சையாக களமிறங்கினார். சென்ற இடமெல்லாம் தன்னை சிங்கள மக்கள் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என கனவு கண்ட அவருக்கு மிஞ்சியது ஏமாற்றம் தான். விளைவு, சென்ற இடமெல்லாம் வெறும் கதிரைகளுக்கு முன்னால் உரையாற்ற வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு. முன்னர் இரண்டு கூட்டங்கள் ஒழுங்கு செய்தார். இரண்டிலும் மக்கள் வரவில்லை. மூன்றாவதாக அழுத்கமவில் கூட்டம், அங்கும் மக்கள் வரவில்லை. நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் அழுத்கம பேருந்து நிலையத்தில் பொதுக்கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்தார். இதில் சரத் பொன்சேகா உரையாற்றிக் கொண்டிருந்த போது தேரர் ஒருவர் உட்பட சில பேச்சாளர்கள் மேடையில் இருந்ததாகவும் பொதுமக்கள் எவரும் அதில் கலந்து கொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பான வழக்கின் நான்கு சந்தேக நபர்கள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த தீர்ப்பானது நேற்று மன்னார் மேல் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மன்னார் நகரத்தை ஒட்டிய கோந்தைப்பட்டி கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய கடற்தொழில்துறை பகுதியிலிருந்து போரின் போது இடம்பெயர்ந்து புத்தளம் பகுதிக்கு சென்றிருந்த முஸ்லிம் கடற்தொழிலாளர்கள் திரும்பி வந்தபோது கோந்தைப்பட்டி கடற்தொழில்துறையை தம்மிடம் முழுமையாக மீள தருமாறு கேட்டிருந்தனர். இதையடுத்து தமிழ் கடற்தொழிலாளருக்கென மன்னாரின் இரண்டாம் கட்ட பகுதியில் வேறு இடம் நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்துக்கு இன்னொரு முஸ்லிம் கடற்தொழிலாளர் ஒருவர் உரிமை கோரி தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கு கடற்தொழில் செய்ய தடை விதிக்குமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு முடியும் வரை தமிழ் கடற்தொழிலாளர்களை கோந்தைப்பட்டியில் தொழில் செய்ய அனுமதிக்குமாறு மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கென மாற்று ஏற்பாடு செய்யப்படும் வரை அவர்களுக்காக போலீசாரால் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜூலை பதினாறாம் தேதியன்று உத்தரவு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது இடம்பெற்ற நீதிமன்றம் மீதான தாக்குதலின் போது அதிகாரிகள், போலீசார் மற்றும் பொதுமக்கள் பலரும் காயமடைந்தனர். மேலும் மன்னார் மேல் நீதிமன்றத்தின் கண்ணாடிகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் இராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பல அமைப்புகளைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து பிரதிநிதிகள் நேற்று சர்வஜன அதிகாரத்துடன் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டனர். சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் தொழில் முனைவோர் திலித் ஜெயவீர தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.